Hello friends, welcome to our channel கணிதம் இனி பயம் இல்லை. லாஸ்ட் வீடியோவில் நம்ம example one point three and one point four பார்த்தோம். இப்போ எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பார்க்க போகிறோம். அதே ரிலேட்டடான சம்ஸ் தான். இப்போ எடுத்துக்காட்டு ஒன் புள்ளி அஞ்சு பார்க்க போகிறோம். இதில் three by four, five by six. இதுக்கு முன்னாடி உள்ள சம்மில் நமக்கு டினாமினேட்டர் வந்து சேமாக இருந்துச்சு. அதனால நம்ம டேரெக்டாக நியூமரேட்டர் வச்சு எது பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்து கம்பேர் பண்ணிட்டோம். பட் இதில் என்ன, நியூமரேட்டர் வேறு வேறு தான் இருக்குது, டினாமினேட்டர் நமக்கு வேறு வேறு தான் இருக்குது. அப்போ இது என்ன பண்ணணும்னா டினாமினேட்டரை ஒரே நம்பராக சேஞ்ச் பண்ணணும். இப்போ இங்கே ஃபோர் இருக்குன்னா இங்கேயும் ஃபோராக இருக்கணும், இல்லைன்னா இங்கே சிக்ஸ் சிக்ஸ் தான் கொடுக்கணும். இந்த மாதிரி டினாமினேட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நியூமரேட்டர் வந்து செக் பண்ண முடியும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ டினாமினேட்டரில் என்ன நம்பர் இருக்குது, ஃபோரும் சிக்ஸும். இந்த ஃபோருக்கும் சிக்ஸுக்கும் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிக்க இந்த மாதிரி ஒரு டானா ஃபோர் கமா சிக்ஸ் இந்த டினாமினேட்டரில் இருக்கிற நம்பரை மட்டும் நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ ஃபோரும் சிக்ஸும் வர்ற காமனாக இருக்கிற ஒரு டேபிள் இப்போ டூ டேபிளில் வரும். அப்போ two two are four, three two are six. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் போடுறதுக்கு என்ன நம்பர் நமக்கு இருக்குன்னா டூவும் த்ரீயும். டூவும் த்ரீயும் காமனாக ஒரே டேபிளில் இருக்காது. அதனால நம்ம அதோடய ஸ்டாப் பண்ணிக்கிறோம். எல்சிஎம்னு எடுத்து என்ன பண்ணணும், நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வெளியே இருக்கிற அந்த அவுட்டர் பார்ட்டில் இருக்கிற டூ டூ த்ரீ இதை மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். Two into two into three. இப்போ இதை என்ன பண்ணணும்னா இந்த மூணு நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். இப்போது two two are four into இப்போ மிச்சம் இருக்கிற நம்பர் என்னது த்ரீ. இப்போ ஃபோர் த்ரீ சார் டுவெல். இப்போ நமக்கு எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு, எல்சிஎம்மாக ஃபோருக்கும் சிக்ஸுக்கும் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கிறப்ப நமக்கு என்ன கிடச்சிருக்கு, டுவெல். இப்போ நமக்கு அவங்க கொடுத்துருக்கிற நம்பர் என்ன, த்ரீ பை ஃபோர். இப்போ இந்த ஃபோர் இருக்கிற இந்த பிளேஸ்க்கு பதிலாக தான் டினாமினேட்டரில் நம்ம என்ன பண்ணணும், டுவெல் கொண்டு வரணும். ஓகேவா? அது எப்படி சேஞ்ச் பண்ணலாம்னா, இப்போ த்ரீ பை ஃபோர் இந்த டினாமினேட்டரில் என்ன இருக்குது, ஃபோர். இந்த ஃபோரை எந்த நம்பரால் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டுவெல் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். இது ஈஸியாக நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ டினாமினேட்டரில் என்ன நம்பர் இருக்குது, ஃபோர் இருக்குது. இப்போ நம்ம எல்சிஎம் போட்டிருக்கோம்ல, எல்சிஎம்ல இப்போ நமக்கு எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டுவெல் கிடைச்சிருக்கு, ஃபோர் இன்டூ த்ரீ. இப்போ இந்த ஃபோரை இப்போ நம்ம கையை வச்சு மறைச்சிட்டா மிச்சம் என்ன நம்பர் இருக்குது, த்ரீ. அப்போ ஃபோரை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், டுவெல். ஸோ த்ரீ மேலும் கீழே போட்டுக்கிறோம். நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரில் போட்டு மல்டிப்ளை பண்ணுறோம். Four three are twelve, three three are nine. இப்போ அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் நம்பர் என்னது, ஃபைவ் பை சிக்ஸ். இந்த சிக்ஸ் இருக்கிற இடத்துல தான் நம்ம என்னவா சேஞ்ச் பண்ணணும், டுவெல்லாக சேஞ்ச் பண்ணணும். இப்போ நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, two into two into three. இப்போ இந்த டூவையும் த்ரீயவும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், டூ த்ரீ சார் சிக்ஸ். இதை வந்து இப்படி கையால் மறைச்சிக்கிட்டோம்னா இப்போ மிச்சம் என்ன நம்பர் இருக்குது, டூ. அந்த நம்பரை இங்கே அப்படியே போகிறோம். சிக்ஸ் டூ சார் டுவெல். மேலே கீழேயும் டூ டேபிளில் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். Six two are twelve, five two are ten. இப்போ த்ரீ பை ஃபோர் எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கோம், nine by twelve. Five by six எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு, டென் பை டுவெல். இதுதான் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர்ஸ். இப்போ டினாமினேட்டர் வந்து நம்ம சேம் ஆக்கிட்டோமா. இப்போ என்ன பண்ணணும், நியூமரேட்டர் பார்க்கணும். ஒன்னுல நைன் இருக்கு, இன்னொன்னுல டென் இருக்கு. நைன் பெருசா டென் பெருசா, டென் தான் பெருசு. அப்போ nine by twelve is less than ten by twelve. Nine by டுவெலோட compare பண்ணும்போது டென் பை டுவெல் தான் அதிகம். இப்போ நமக்கு ஆக்சுவல் நம்பர் என்னது, அதாவது நமக்கு சம்லேயே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அந்த நம்பர் எடுத்துக்கணும். இப்போ நைன் பை டுவெல் பதிலாக த்ரீ பை ஃபோர் அவங்க நமக்கு சம்லேயே கொடுத்தது ஃபைவ் பை சிக்ஸ். அப்போ கம்பேர் பண்ணால் நமக்கு எது பெருசு, ஃபைவ் பை சிக்ஸ் தான் பெருசு. ஓகேவா? இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
Nine by minus four and minus two by three இது ரெண்டையும் கம்பேர் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்கிற சம் எழுதிக்கிறோம். Nine by minus four minus two by three by minus four. இப்போ நியூமரேட்டரில் தான் நமக்கு மைனஸ் நம்பர் இருக்கணும், டினாமினேட்டரில் வந்து மைனஸ் நம்பர் இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா மேலே கீழேயும் மைனஸ் ஒன்னால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். மைனஸ் ஒன்னால் மேலே கீழே மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் நைன் பை ஃபோர். ஓகேவா? இப்போ நம்ம நம்பர் எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கோம்? மைனஸ் நைன் பை ஃபோர் அப்புறம் மைனஸ் டூ பை த்ரீ. இது இப்போ இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் டினாமினேட்டர் வேறு வேறு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுத்து டினாமினேட்டர் சேம் ஆக்கணும். இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஃபோருக்கும் த்ரீக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா இப்போ இது ரெண்டுமே காமனாக ஒரே டேபிளில் வராது. இப்போ ஒரே டேபிளில் வராதனால இப்போ நம்ம ஃபோர் இருக்குது த்ரீ இருக்குது தனித்தனியாக போட்டுக்கலாம். பட் ஃபோருக்கு மட்டும் போட்டோம்னா two two are four, two டேபிளில் த்ரீ வராது, அதனால த்ரீயை நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். பண்ணிக்கலாம். இப்போ எல்சிஎம் உள்ள நம்பரை நம்ம தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். Two into two into three, two two are four into three, four three are twelve. அப்போ எல்சிஎம் என்னது? டுவெல். இப்போது நம்பரால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டுவெல் கிடைக்கும். இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சோம்ல, அதே நம்பர் போன சம்மில் பார்த்தோம்ல, அதே மெத்தட் ஃபாலோ பண்ணால் எல்சிஎம்ல நமக்கு four by three, four into three இருந்துச்சு. அந்த ஃபோரை நம்ம கையால் மறைச்சிக்கிட்ட மிச்ச நம்பர் என்ன இருக்குது? த்ரீ. அப்போ ஃபோரை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டுவெல் கிடைக்கும். Nine three are twenty seven, minus இருக்குல்ல, மைனஸாக அப்படியே போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் நம்பர் என்னது? Minus two by three. இப்போ த்ரீயை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு டினாமினேட்டரில் டுவெல் கிடைக்கும்? த்ரீயை இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சோம்ல, அதே மெத்தட் படி பார்த்தோம்னா ஈஸியாக எப்படி கண்டுபிடிச்சா அந்த த்ரீயை கை வச்சு மறைச்சிக்கிட்டா மிச்ச நம்பர் என்ன இருக்குது? ஃபோர் இருக்குது. அப்போ ஃபோரை நியூமரேட்டர் டினாமினேட்டர் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டுவெல் கிடைக்கும். Two four are eight, minus இருக்குது, மைனஸாக அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நமக்கு என்ன நம்பர் கிடைச்சிருக்கு? Minus twenty seven by twelve minus eight by twelve. இப்போ ரெண்டுமே நெகட்டிவ் நம்பர் தான். இதில் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இப்போ டினாமினேட்டர் ரெண்டும் சேமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும்? நியூமரேட்டர் பார்க்கலாம். நியூமரேட்டரில் ஒரு நம்பரில் மைனஸ் டுவெண்ட்டி செவன் இருக்குது, மைனஸ் எயிட் இருக்குது. இப்போ பாசிட்டிவ் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ எயிட் பெருசா டுவெண்ட்டி செவன் பெருசா அப்படிங்கிட்ட நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் டுவெண்ட்டி செவன் பெருசுன்ட்டு. ஆனால் நெகட்டிவ் நம்பரில் அப்படி கிடையாது. எப்பயுமே நெகட்டிவ் நம்பரில் பெரிய நம்பராகவே இருந்தாலும் அந்த நம்பரை விட அடுத்த நம்பர் சின்ன நம்பராக இருந்துச்சுன்னா அதுதான் பெரிய நம்பர். அதாவது மைனஸ் டுவெண்ட்டி செவனை விட மைனஸ் எயிட் தான் பெருசு. நம்ம இதை இந்த டாபிக் பார்க்கும்போது நாலு பாயிண்ட் பார்த்தோமா, லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு வந்து வேல்யூ போக போக அதோட வேல்யூ வந்து கூடிக்கிட்டே போகும். அப்போ நம்பர் லைன் படி பார்த்தா மைனஸ் டுவெண்ட்டி செவனை விட மைனஸ் எயிட் தான் பெருசு. So minus twenty seven by twelve is less than minus eight by twelve. Minus twenty seven by டுவெல்லை விட மைனஸ் எயிட் பை டுவெல் தான் பெரிய நம்பர். இதோட ஆக்சுவல் வேல்யூ வேல்யூ என்ன? அதாவது நமக்கு சம்மில் கொடுத்துருக்காங்களா அது நம்பர் என்ன? Nine by minus nine by four minus two by three. அப்போ எந்த நம்பர் பெரிய number? Minus two by three தான் பெரிய நம்பர். நம்ம பார்த்த எல்லா சம்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நோட் புக் எடுத்து இந்த சம்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.